மதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் ராமசாமி. இவருடைய வீட்டு தோட்டத்தில் முருங்கை மரம் வளர்த்து வந்துள்ளார். வாரம் ஒரு முறை முருங்கை காய்களை பறித்து பையில் நிரப்பி தோளில் வைத்துக் கொண்டு 9 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் டவுன் வரை நடந்தே சென்று ரெகுலராக ஒரு மளிகை கடைக்கு விற்றுவிட்டு வருவது வழக்கம். முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி வருவார். ராமசாமி கொண்டு வரும் முருங்கைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலம். இதை பயன்படுத்தி மற்ற முருங்கைக்காய்களோடு கலந்து மளிகை கடைக்காரரும் நல்ல லாபம் பார்த்து வந்தார். பல வருடமாக ராமசாமி முருங்கைக்காய் கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்ப்பதில்லை. ராமசாமி சொல்கிற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்களையும் கொடுத்து அனுப்புவார். காரணம், ராமசாமியின் நேர்மையும் நாணயமும் எல்லோரும் அறிந்தது. ஒரு நாள் ராமசாமி 10 கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கான பொருளையும் வாங்கி சென்றார். சிறிது நேரத்திலேயே 10 கிலோ முருங்கைக்காய் மொத்தமாக வேண்டும் என்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க, அவருக்காக மளிகை கடைக்காரரோ எடை போட அதில் 9 கிலோ மட்டுமே இருந்தது. அன்று முழுவதுமே மளிகை கடைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை. ராமசாமி மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம், இவ்வாறு பெரிய நம்பிக்கை துரோகத்தையே செய்துவிட்டாரே. இத்தனை வருடங்களாகவே இப்படி முட்டாள்தனமாக எடை போட்டு குறைவான முருங்கைக்காயை வாங்கி ஏமாந்து விட்டோமோ. அடுத்த முறை ராமசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடும் கோபத்திலும் இருந்தார். 4 நாட்கள் கழித்து ராமசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார். நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார். கையும் களவுமாக பிரிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ என்று மளிகை கடைக்காரர் கேட்க 10 கிலோ என்றார் ராமசாமி. அவர் முன்னாலேயே எடை போட்டு பார்க்க 9 கிலோ தான் இருந்தது. வந்த கோபத்தில் மளிகை கடைக்காரர் பலார் பலார் என ராமசாமியின் கன்னத்தில் அறைந்தார். இத்தனை வருஷமாக இப்படிதான் ஏமாத்துக்கிட்டு இருக்கியா? கிராமத்துக்காரன் ஏமாத்த மாட்டான்னு நம்பிதானே எடை போடாம அப்படியே வாங்கினேன், இப்படி துரோகம் பண்ணிட்டியே சீ என துப்ப நிலைகுலைந்து போனார் ராமசாமி. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்கய்யா, நான் ரொம்ப ஏழை, எடைக்கல் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க கொடுக்குற 1 கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டுல முருங்கைக்காயையும் வச்சு தான் எடை போட்டு கொண்டு வருவேன். இதை தவிர வேற எதுவுமே தெரியாது ஐயா என்று காலை பிடித்து அழ மளிகைக்காரருக்கு செருப்பால் அடித்தது போல இருந்தது. தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார். இத்தனை வருடங்களாக ராமசாமியை ஏமாற்ற நினைத்த மளிகைக்காரரும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார் என்பது தெளிவானது. இதுதான் உலக நீதி. நாம் எதை தருகிறோமோ அதைதான் நமக்கு திரும்ப வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீமையை தந்தால் தீமைதான் வரும். வருகிற காலங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் நம்மை வந்து சேரும். ஆகவே நல்லதை மட்டுமே தருவோம், நல்லதை மட்டுமே விதைப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.